மொத்தம் பெறப்பட்ட மனுக்கள் வந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. இதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள், அதாவது விசாரணை செய்த வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள் நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூன்று மனுக்கள். மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கின்றன. இன்னும் ஒரு வாரம் பத்து தினங்களுக்குள்ளாக அந்த மனுக்களும் முழுமையாக விசாரிக்கப்பட்டு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
மகளிர் உதவித்தொகை எவ்வளவு மகளிர் உதவித்தொகை மகளிர் உரிமை தொகை
மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டாயிரம் மனுக்கள் வரப்பட்டிருக்கின்றன. மொத்தம் இந்த அறுபத்தி ஒன்பதாயிரத்தில் எண்பத்தி ஒன்பதாயிரம் இந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் மனுக்களில் முப்பத்தி எட்டாயிரம் மனுக்கள் வந்து மகளிர் உரிமை தொகை கேட்டு வரப்பட்டிருக்கின்றன. அந்த மனுக்கள் உரிய விசாரணையில் நடந்து கொண்டிருக்கின்றன. விசாரணை முடிந்த பிறகு அதற்கான உத்தரவுகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள்.
அதுல எத்தனை மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது?
இல்லை, அதில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள் ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் மனுக்கள் விசாரணை செய்த வகையில் பன்னிரெண்டாயிரம் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கு. விசாரணை முடிந்த பிறகு அதற்கான உத்தரவுகள் வழங்கப்படும். அதனால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ காலைல ஒன்பது மணிக்கு தொடங்கிய முகாம் மிக சிறப்பாக அதில் பங்கு பெற்று அவருடைய கோரிக்கைகளை மனுக்களாக கொடுத்து அதில் பதிவு செய்து அதற்கான உத்தரவுகளை ஏறத்தாழ இந்த அரங்கத்திலே இப்போ ஒரு எழுபது பேர்த்துக்கு நம்ம அரசனுடைய உத்தரவுகள் அவருடைய கரங்களில் நம்ம கொடுத்தோம். கொடுக்கும்போது அவருடைய மகிழ்ச்சி நீங்களும் பார்த்தீங்க. அந்த அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி இந்த முகாமை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக பயன்பெற்ற தாய்மார்கள் பெரியவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்திருக்கிறார். வேற எதுவும்
கிருஷ்ணராயபுரம் தாலுகால மட்டும் மகளிர் உரிமை தொகை வந்து நிறுத்தி வச்சுக்கிறதா சொல்லிட்டு ஒரு மகளிர் உரிமை தொகை இது விண்ணப்பிக்கிறதுல எதுவும் பண்ணல, விசாரணை பண்ணாங்க.
சரியா கேட்கல, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கிருஷ்ணராயபுரம் தாலுகால மகளிர் உரிமை தொகை வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு இன்ன வரைக்கும் எதுவும் அவங்க விசாரிக்கவே இல்லை.
கிருஷ்ணாபுரம் தாலுக்கால
நிறைய வந்து.
இல்லை, மொத்தம் வந்திருக்கிற முப்பத்தி எட்டாயிரம் மனுக்களும் ஒரே நேரத்தில் விசாரிக்க முடியாது இல்லையா? சம்பந்தப்பட்ட அந்தந்த அலுவலகங்களுக்கு வட்டாரம் பண்ணால் அது வீடியோக்கு அனுப்பிச்சுட்டு அல்லது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரிகள் சென்று அதை விசாரிக்க வேண்டிய சூழல் இருக்குது. விரைவில் விசாரித்து முடிச்சிருவாங்க. சார் விரைவில் விசாரித்து முடிச்சிருவாங்க. கிருஷ்ணாபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்த மனுக்களே பத்தாயிரம் மனுக்கள் தான் வந்திருக்கு. அந்த தொகுதி முழுவதும் சேர்ந்தே வரக்கூடிய மனுக்கள் வந்து பத்தாயிரத்தி நூற்றி எழுபது மனுக்கள் தான் வந்திருக்கு. கரூர் தொகுதியில் தான் மொத்தமாக அது அதிகபட்சம் இருபத்தி எட்டாயிரம் மனுக்கள் வந்திருக்கு. மீதம் இருக்கக்கூடிய அரவக்குறிச்சிலாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வந்திருக்கு. குளித்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாயிரம் வந்திருக்கு. இவ்வளோதான் மொத்தம் வரப்பட்டிருக்கக்கூடிய மனுக்கள். ஆகையால் வந்து கிருஷ்ணாபுரம் தொகுதியினுடைய மனுக்கள் விசாரிக்கப்பட்டிருக்கின்றன. அதுலேயே அந்த பத்தாயிரம் மனுக்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள் ஆறாயிரத்தி ஐநூறு, மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கு. பத்தாயிரம் மனுக்களே ஆறாயிரத்தி ஐநூறு மனு விசாரித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் விசாரணையில் இருக்கு. அதனால் யாருக்காவது விடுபட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக விசாரிப்பாங்க. இதை வந்து இறுதி பண்ணும்போது கண்டிப்பாக நூறு சதவீத மனுக்கள் முழுமையாக விசாரிக்கப்பட்டு தான் உரிய உத்தரவுகள் வழங்கப்படும். நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.